Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா, ரசம் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்கும் பொருத்தமான சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறோம். வித்தியாசமான இந்த சிக்கன் வறுவல் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இந்த சிக்கன் வறுவலை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கனை இந்த மாதிரி 1 இன்ச் அளவுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாம். 1/4 கப் அளவுக்கு மைதாவையும் போட்டு கலந்துடலாம். இப்போ இதில் பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலாவையும் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை போட்டு நல்லா பிசைஞ்ச மாதிரி கலந்து விடணும். அப்போ தான் சிக்கனில் மசாலா இறங்கும். இது 1 மணி நேரம் மேரினேட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். 1 மணி நேரத்துக்கு பிறகு எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அளவான தீயில நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எந்த காரணத்துக்கு கொண்டு தீயை அதிகப்படுத்தி வச்சிடாதீங்க. அதிகப்படியான தீயில் வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி இருக்கும். எண்ணெயில் போட்டு 1 நிமிஷத்துக்கு பிறகு ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் பிரித்து விட்டுடலாம். இது முழுமையாக வேகிறதுக்கு 5 நிமிஷம் பிடிக்கி இடையில பெரட்டி பெரட்டி விடணும். நல்லா செவந்து வர்ற அளவுக்கு சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் போட்டுக்கலாம். இதே மாதிரி நான் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 200 கிராம் அளவுக்கு 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு மறுபடியும் 1 நிமிஷம் வதக்கி விட்டுறலாம்.
200 கிராம் அளவுக்கு 4 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வாணலியில் ஊற்றிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். தக்காளியோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் பிடிக்கும். இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். எண்ணெய் தெளிஞ்சு மேலே வர்ற அளவுக்கு நல்லா சுருளை வதங்கிருச்சு. இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி வரமிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 30-40 செகண்ட் பிரட்டி விடணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கனை போட்டுடலாம். கூடவே பொடியை நறுக்கின மல்லி இலையை கொஞ்சம் தாராளமாகவே போட்டு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். மசாலா சிக்கனில் நல்லா கோட்டாகிற அளவுக்கு பிரட்டணும். அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கிற இந்த சிக்கன் வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.